வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? வெறுப்பு. அதாவது நம்ம சந்தோஷமாக வாழ தான் பிறந்திருக்கோம். நம்மளோட ஆத்மா எப்பயும் சந்தோஷத்தை மட்டுமே விரும்பும். ஆனால் சில பேரை பார்த்திங்கன்னா எந்த நேரமும் சிடுசிடுன்னு இருப்பாங்க. யாராவது ஏதாவது பேசினா வள்ளுன்னு அவங்க மேலே விழுவாங்க. அவங்கள்ட்ட கிட்ட போகவே பயப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா, இதில் உங்களில் சில பேருக்கு கூட இந்த மாதிரி குணங்கள் இருக்கலாம். என்ன அது என்னன்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா, நல்லா உட்காந்து நம்ம சுய பரிசோதனை செஞ்சு பார்த்தோன்னா நமக்கே தெரியும். என்னென்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ சில மனிதர்களை சில உறவினரையோ நண்பரையோ நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா அந்த மாதிரி நமக்கு வெறுப்பு மனசில் வர வர நம்ம மனசு அப்படியே குறுகிக்கிட்டே போகும். ஏன்னா அந்த மாதிரி மனசு குறுக குறுக நமக்கு நட்பு வட்டம், உறவு வட்டம் எல்லாமே ரொம்ப சுருங்கி போக நம்ம ஒரு மாதிரி மனசுக்குள்ளே ஒரு மாதிரி சிறைப்பட்டு போன ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் ஒரு கலகலன்னு இல்லாமல் இருக்கிறது, ஒரு சிடு சிடுன்னு இருக்கிறது, இந்த மாதிரி குணங்கள்லாம் நம்மளை அறியாமையே நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடும். சரி, என்ன இதில் இந்த மாதிரி மிச்சவங்களை நம்ம வெறுக்கிறதுக்கு என்ன காரணம், இதையும் நம்ம ஆழமாக சிந்திச்சு பார்க்கலாம். என்னன்னா, அதாவது இந்த மாதிரி மிச்சவங்களை வெறுத்து ஒதுக்குறவங்க, ரொம்ப சிடு சிடுன்னு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு அடிப்படை இது குணம் இருக்குன்னா ஆணவமாக இருப்பாங்க. அதாவது நமக்கு தான் எல்லாம் தெரியும், இவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறது, அந்த மாதிரி ஒரு நினப்பு நமக்கு மனசில் வந்துட்டாலே, அதாவது ஆணவம் தலை தூக்குனாலே நமக்கு நம்ம குணமே மாறி போயிடும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோன்னா அதை எதிர்த்து இல்லை இது இல்லைங்க இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு யாராவது சொன்னால் உடனே அவங்க மேலே கோபம் வரும். அவங்க நமக்கு பரம எதிரி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி அவங்க எதிரியான உடனே அவங்க மேலே ஒரே வெறுப்பு. அவங்க வந்தாலே அந்த அவங்க வராங்கன்னு தெரிஞ்சால் அங்கே போகிறதில்ல. இந்த மாதிரியெல்லாம் நம்ம நெருங்கின உறவினராக கூட இருப்பாங்க. அவங்க மேலே அப்படியே சுத்தமாக அப்படியே அவங்கள வெறுத்து ஒதுக்குறது. யாராவது அவங்கள பற்றி பேசினாலே கோவப்படுறது, அவனை பற்றி என்கிட்ட பேசாத அப்படிங்கிறது. இந்த மாதிரி எல்லாம் ஒருத்தர் மேலே வெறுப்பு தலை தூக்கிறதுக்கு காரணம் வந்து ஆணவம். இந்த ஆணவங்கிற கலையை வந்து உங்கள் மனசுலேருந்து கொஞ்சம் எடுத்து பாருங்கள், நீங்களே கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. என்ன அப்புறம் சரி, இந்த ஒரு அறிஞர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, வெறுப்பும் கோபமும் தாண்டவம் ஆடும்போது அறிவு வெட்கப்பட்டு திரை போட்டுக்கொள்ளும் அப்படின்னு. இந்த மாதிரி நேரத்தில் வந்து அறிவு வேலை செய்யாதாங்க, அறிவு வந்து வெட்கப்பட்டுட்டு திரையை போட்டுக்குமா என்ன அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி மிச்சவங்க மேலே நம்ம வெறுப்பு கொள்கிறப்ப உங்கள் சிந்தனைக்கு வந்து ஒரு முள் வேலி போட்டுக்கிறோம். நம்மளோட சிந்தனைக்கு நம்மளே முள் வேலி போட்டுக்கிறோம். செயல் திறனுக்கு வந்து ஒரு அரண் போட்டுறோம். அதே மாதிரி ஆற்றலுக்கு வந்து ஒரு பெரிய தடுப்பு சுவர். இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் எப்படி முன்னுக்கு வர முடியும்? அதெல்லாம் நினச்சி எட்டாத கனியாயிரும் வாழ்க்கையில் முன்னேறி வர்றது. சரி, இந்த குணத்தை வந்து எப்படி மாற்றுறது? வெறுப்பை மாற்றுறதுக்கு ஒரே வழி அன்பு. என்ன, அன்பு செலுத்த ஆரம்பிங்க. முதல்ல நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட ரொம்ப அன்பாக இருந்து பாருங்கள். அவங்க கேட்கும் முன்னாலேயே அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு பாருங்கள். கேட்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காதிங்க. கேட்கும் முன்னாடியே செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ள பெரியவங்கள் மேலே அன்பு செலுத்தி பாருங்கள். குழந்தைகளை கொஞ்சி பாருங்கள். என்ன, வீட்டில் ஆரம்பித்து அப்படியே நெருங்கின உறவினர்கிட்ட நீங்கள் அன்பாக இருந்து பாருங்கள். நண்பர்கள்ட்ட அன்பாக பழகி பாருங்கள். அன்பாக இருக்க இருக்க உங்கள் மனசு அப்படியே விசாலப்பட்டுக்கிட்டே போகும். என்ன, விசாலப்பட்டுக்கிட்டு போகிறப்ப அப்படியே வந்து மனசே ரொம்ப லேசாயிரும். லேசாச்சுன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் வரும். தன்னம்பிக்கை தலை தூக்குனாலே எல்லாத்தையுமே நம்ம நல்லா சாதிக்க முடியும். அதனால் இந்த அன்புங்கிறத வந்து என்ன, அன்புங்கிற விதையை வந்து எல்லார் மேலேயும் விதைச்சு பாருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையே மாறிடும். நீங்கள் உறவு வட்டம், நட்பு வட்டம் எல்லாம் நல்லா பெருகிக்கிட்டே போக போக நீங்களும் மனசால் உயர்ந்துக்கிட்டே போவீங்க. அதாவது வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. உள்ளம் வந்து வளர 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 என்ன, உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் வளர வளர நம்ம வாழ்க்கை தரமும் நல்லா உயர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னு அந்நாள்லேயே தெய்வ புலவர் சொல்லியிருக்காரு. அதனால் அன்பு வழி வாழ்க்கை நடத்துங்க. அன்பே சிவம். வாழ்த்துக்கள்.